நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் வங்கி கணக்கு மினிமம் பேலன்ஸ் புதிய விதிமுறை, இந்த விதிமுறை மாற்றத்தின் மூலமாக வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு என்னென்ன சலுகைகளை பெற முடியும், இதன் மூலமாக மினிமம் பேலன்ஸ் வைத்திருப்பதில் புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்படுகிறதா, இந்த மாற்றத்தின் மூலமாக ஏதேனும் கூடுதல் நன்மைகள் வழங்கப்படுகிறதா, என்ன வகையான நிபந்தனைகள் உள்ளது என்பது சார்ந்த முழு விவரங்களும் இந்த வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். மினிமம் பேலன்ஸ் பற்றி வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் புதிய நடைமுறை விதிமுறை மாற்றங்கள் சார்ந்த அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக வங்கிகளில் மினிமம் பேலன்ஸ் பற்றி வங்கி கணக்கு வைத்திருப்ப வைத்திருப்பவர்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன என்பது பற்றியும் அவசியம். மினிமம் பேலன்ஸ் என்ற ரூல்ஸ் பலருக்கும் பெரும் பிரச்சனையாக இருக்க வாய்ப்புள்ளது. ஒருவர் தனது வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாய் பணத்தை அப்படியே வைத்துவிட்டு பல மாதங்கள் கழித்து எடுக்க சென்றால் அது முழுமையாக இருக்காது. மினிமம் பேலன்ஸ் அபராதம் போட்டுவிட்டார்கள் என்று சிலருக்கு தெரிந்துவிடும். ஆனால் அதை பற்றி அறியாதவர்களுக்கு அந்த பணம் எங்கே போய்விட்டது என்று நினைத்து கவலை அடைய தொடங்குவார்கள். தற்போது இந்த நடைமுறையில் புதிய மாற்றமும் அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த புதிய விதிமுறைகளின்படி இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக எந்த ஒரு பண பரிவர்த்தனையும் செய்யாத வங்கி கணக்குகளில் எந்தவித மினிமம் பேலன்ஸ் அபராதமும் வசூலிக்கப்படக்கூடாது. ஏனென்றால் அந்த வங்கி கணக்குகள் செயலற்ற கணக்குகளாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் எனவும் கூறப்படுகிறது. ஒருவேளை கல்வி உதவித்தொகை, அரசு மானிய உதவித்தொகை பெறும் பெரும் நோக்கில் தொடங்கப்பட்ட வங்கி கணக்கிற்கான வங்கி கணக்குகளாக இருந்தால் அவற்றை செயலற்ற கணக்குகளாக கருதக்கூடாது. இந்த கணக்குகளில் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக எவ்வித பரிவர்த்தனையும் மேற்கொள்ளவில்லை என்றாலும் இவை செயலில் உள்ள கணக்குகளாகவே கருதப்பட வேண்டும். அதேபோல இந்த கணக்குகள் ஜீரோ பேலன்ஸ் அக்கவுண்டுகளாக இருக்கும் என்பதால் அதிலும் எந்த ஒரு மினிமம் பேலன்ஸ் அபராதமும் வசூலிக்கப்படக்கூடாது. அது மட்டுமல்லாமல் இந்த புதிய விதிகளின்படி செயலற்ற கணக்குகளை மீண்டும் ஆக்டிவேட் செய்ய கட்டணம் வசூலிக்கப்படக்கூடாது. அதேபோல தொடங்கும் போது முந்தைய பராமரிப்பை சொல்லி அபராதமும் கேட்கப்படக்கூடாது. மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பராமரிக்காமல் செயலிழந்துவிட்ட கணக்குகள் குறித்து அதன் உரிமையாளர்களுக்கு எஸ்எம்எஸ் கடிதங்கள் அல்லது மின்னஞ்சல் மூலம் தெரிவிக்க வேண்டும். அப்போதும் செயல்படாத கணக்கில் உரி உரிமையாளர் பதிலளிக்காத பட்சத்தில் கணக்கு வைத்திருப்பவரை அறிமுக அறிமுகப்படுத்திய நபரை தொடர்பு கொள்ள வேண்டும் எனவும் கூறப்படுகிறது. இதன் மூலமாக வங்கியில் வந்து மினிமம் பேலன்ஸ் வைத்திருப்பவர்களுக்கு புதிய விதிமுறை மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. இதன் மூலமாக நாம் குறிப்பிட்ட தொகை வந்து மினிமம் பேலன்ஸாக வைத்திருக்க வேண்டியது அவசியம். அவ்வாறு அந்த தொகையில் வந்து குறையும் பட்சத்தில் மினிமம் பேலன்ஸிற்கான அபராதம் வந்து வசூலிக்கப்பட்டு வருகிறது. இனிமேல் அந்த அபராதம் வந்து வசூலிக்கப்படக்கூடாது என்றும், அதேபோல் வந்து ஏதேனும் அரசு மானிய உதவித்தொகை பெறும் நோக்கில் கல்வி உதவித்தொகை பெறுவதற்கான வங்கி கணக்காக இருந்தால் அவற்றை செயலற்ற கணக்காகவும் கருதக்கூடாது என்றும், இந்த கணக்கில் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக எவ்வித பரிவர்த்தனை மேற்கொள்ளவில்லை என்றாலும் இவை செயலில் உள்ள கணக்காகவே கருதப்பட வேண்டும் என புதிய விதிமுறைகளில் மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு.
இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு என்பது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.